பார்க்குற 6 மாடும் பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா 6 மாடோட வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு கடை மரப்பில் இருக்குதுண்ணா. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிர்ரு டைப் கலந்த மாடுனா 4 பல்லு ஹெவி சைஸ் மாடு. நல்ல குணமானத்தில் அருமையான குணமானங்க பாருங்கள். நல்ல குணமான ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு, அப்படி தானே?
தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு, ஹெவி சைஸ் பல்லு 4 பல்லு தான், சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா.
ஓகே பிரதர். ம்
அடுத்தா பார்க்குற மாடு இந்த 6 பல்லு பியூர் ரத்த செவலை, 20 லிட்டர் கரை ஓடணும்.
ம் ஓகே
நல்ல மடி செட்டு சதர கட்டு போய் இன்னும் கண்ணு போதும் 10 நாள்லேருந்து 15 நாள் ஆகும்.
ஓகே
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே.
இப்போ அடுத்தா பார்த்து சந்தன புள்ள கலர்னா ரேர் கலர்னு இது.
ம்
கறவை போது தலையத்தில் 18 லிட்டர் கறந்த மாடு இது.
எல்லோரும் விரும்பு கடைண்ணா.
எல்லாரும் விரும்பக்கூடிய கலர் இது.
ம்
18 லிட்டர் தலையத்தில் கறந்து இந்த அதிகம் சொல்லலாம் 15க்கு பஞ்சம் வராதான்.
ஓகே ஓகே பிரதர்.
8 7 15க்கு பஞ்சம் வராது.
ம்
அடுத்தா பார்த்து பியூர் ரத்த சேவலை ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, நல்லா ஃபுல்லாக மட்டி வைக்கும்.
ம்
இதுவும் 17 18 கறவை வரும். இப்போ அடுத்தா பாரு செவலை செம்புது ஜெர்சி மண்ணா இது.
ஓகே பிரதர். ம்
20 லிட்டர் கறவை வரும். ஃபுல்லாக மட்டிக்கு ரோஸ் கம்பளம் அமைஞ்சிருக்கு. நல்லா மட்டி சதற கட்டு பைய, நல்லா மீடியம் சைஸ் மாடு இது.
ஓகே. ம்
இப்போ அடுத்தா பார்த்து ஜெர்சி கிராஸ், ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடு.
ஓகே பிரதர்.
இது தலையத்தில் 23 கறந்த மாடு.
ம்
இந்த 25 லிட்டர் கறவை வரணும். ஹெவி சைஸ் மாடு. இந்த 6 மாடும் தேவைப்படுற டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே பிரதர்.
6 மாடும் ஒரே பார்ட்டி எடுத்தால் மினிமம் அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு எல்லாமே எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
எஸ்என்எஃப் எல்லாமே நல்லாயிருக்கும், அப்படி தானே?
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்லாம்.
Okay brother.
ஃபார்முக்கான வச்சுக்கலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறோன்னு வாங்கிக்கலாம்ண்ணா.
Okay brother.